கண்டிப்பா சொல்றேன், எந்த மனுஷனானாலும் இப்படி சொல்ல தோணவே தோணாது.
இந்த மாதிரி சேனல் ஒன்று ஸ்டார்ட் பண்ணி ஒரு வீடியோஸ் ஒன்று போடு, பேட் கமெண்ட் வரும், அதை தாண்டி நீ வா. ஏய், உனக்கு எங்கடா வேகுது, உங்களுக்கு எங்கடா கஷ்டம், எனக்கு தான் படாத கஷ்டம் பட்டுட்டேன். கண்டிப்பா நான் சொல்றேன், படாத கஷ்டம் பட்டு வரவே மாட்டா அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டோம். இப்ப என்னடா வந்துட்டா நல்லா இருக்கா.
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். ஆக்சுவலா எங்க பார்த்து பேசணுமா இல்ல இங்க பார்த்து பேசணுமான்னு எனக்கு தெரியல. நேராவே பார்த்து பேசிடுவோம், நமக்கு தெரிஞ்ச மாதிரி பண்ணுவோம். என்ன சொல்றீங்க? ஓகே, நம்ம ஜோக்ஸ் அப்பார்ட் நம்ம விஷயத்துக்கு போயிடலாம். ஒரு விஷயம், ஒரு குட்டி ஸ்டோரி உங்கள்கிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நமக்கு வந்து மே டுவெண்ட்டி ஃபிஃப்த் வந்து பர்த்டே. ஸோ நம்ம வெளியில கோயிலுக்கு எங்கேயாவது போயிட்டு வரலாம் அப்படின்னு நான் நினைச்சேன். ஸோ கோயிலுக்கு போயிட்டு வரலாம்னு நினைச்சேன். இவ்வளவு நாள் ஹாஸ்பிட்டலுக்கு நான் கெத்துக்காக சொல்லலை, கார்ல தான் போகணும் டாக்டர் சொல்லிட்டாங்க. ஏன்னா நமக்கு எனக்கு அப்படி ஒரு இடத்துல அடிபட்டு இருந்ததுனால. ஸோ வந்து நான் கார்ல தான் போயிட்டு இருந்தேன். டைம் வெளில போனேன். அதுக்கப்புறம் ஒரு கிளாஸ்க்கு வந்து ரெண்டு கிலோமீட்டர் நடந்து, ரெண்டு கிலோமீட்டர் மறுபடியும் நடந்து, நாலு கிலோமீட்டர் ஒரு நாளைக்கு போயிட்டு நடந்து போயிட்டு நடந்து தான் வந்துட்டு இருந்தேன். இப்போ கோயிலுக்கு போகலான்றப்ப சரி வண்டியில தான் போகணும் அப்படின்றனால கிளம்பி நான் போனேன். அந்த கிளம்பி போனோடனே நம்ம அக்கம் பக்கத்துல இருக்கவங்க பத்தி தான் நான் பேசுறேன். அக்கம் பக்கம் மீன்ஸ் நிறைய பேர் தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, எல்லாத்தையும் நம்ம ரோட்ல பாக்குறவங்க, நான் என் கூட ஒர்க் பண்றவங்க எல்லாருமே, இன்க்ளூடிங் நான் எல்லாத்தையுமே சேர்த்து தான் நான் சொல்றேன். ஸோ என்ன பார்வையில பாக்குறாங்க தெரியுமா? ஆஹ் இதெல்லாம் வரவே மாட்டா அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டோம். இப்ப என்னடா வந்துட்டா, நல்லா இருக்கா, நல்லா தான் நடக்கிறா, நல்லா தான் மேக்கப் பண்ணிட்டு போறா. என்ன மேக்கப் நான் பண்ண மாட்டேன். இப்போ கூட நீ பண்ண இந்த மேக்கப் பண்ணிருக்க மாட்டேன். லைட்டா லிப்ஸ்டிக் போட்டிருப்பேன், அவ்வளவுதான். டைலாக் மாதிரிலாம் கிடையாது, லைட்டா போட்டிருப்பேன், அவ்வளவுதான். ஒரு தோடு மாதிரி போட்டிருக்கனால அப்ப அப்படி அவங்க நினைப்பாங்க கண்டிப்பா. எப்படி சொல்றது, நான் உடம்பு சரியில்லாதப்பே நினைச்சவங்க நான் நல்லா நடந்து வரும்போது நினைக்க மாட்டாங்க, என்னடா எந்திரிக்கவே முடியாது, படுத்த படுக்கையா இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க, நல்லா நடக்கிறா, கிளாஸ் போயிட்டு வர்றா, எவ்வளவு பேச்சுங்கிறீங்க. நம்மள்ட்ட சொல்லுவாங்க அதெல்லாம் பண்ணாதையா அப்படின்னு. அவங்க வந்து என்ன எண்ணத்துல சொல்றாங்கன்னு நமக்கு தெரியும் பாக்குறவங்களுக்கு. எப்படி சொல்லணும்னா, வளரக்கூடாது நம்ம, அவ்வளவுதான். நம்மள நம்மள எப்படி சொல்றது, நம்மளை பாத்துட்டு இருக்கவங்க, இதை பாத்துட்டு இருக்கவங்க கூட நம்ம என்ன நினைப்பாங்க அப்படின்னா, சில பேர் எல்லாத்தையும் நான் சொல்லல, இன்க்ளூடிங் தெரியாதவங்க முன்னாடி கூட நம்ம இருந்துக்கலாம். தெரிஞ்சவங்க முன்னாடி, சொந்த பந்தத்துக்கு முன்னாடி மட்டும் நம்ம வந்து நல்லா இருக்க கூடாது. நம்ம கஷ்டப்படணும், நம்ம கண்ணீர் சிந்தணும், அது மட்டும் தான் எல்லாருமே நினைப்பாங்க. இப்ப நீங்க கூட பார்க்கலாம், வீடியோஸ் பார்க்கும்போது நம்ம நல்லா தான் இருக்கு, ஆனா நமக்குள்ளேயும் வலி இருக்கு. பட் ஆனா அந்த வலி வந்து வெளியில தெரியாது, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். இப்ப எனக்குள்ள உடம்புல எவ்வளவு பிரச்சனை இருக்கு, ஆனா வெளியில தெரிஞ்சுக்காது. ஏன்னா என்னால பேஷண்டாவே என்னால காமிச்சிக்க முடியாது. நானும் அதை தாண்டி வரணும் அப்படின்னா நான் நல்ல நிலைமையில கொஞ்சம் நான் என்ன வந்து எப்படி சொல்றது, நான் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிட்டேன் அப்படின்னா நான் பேஷண்ட்டுங்கிறத மாறி நான் வருவேன். அப்படி கேக்குறாங்க, என்ன வந்து வெளியில நடந்து வர போலாமாயா, ஆஹ் வண்டியெல்லாம் போலாமாயா, உடம்புலாம் பரவாயில்ல. சீரியஸா நான் சொல்றேன், நான் அடிபட்டு ஹாஸ்பிட்டல் இருக்கும் போதுதான் யார் யாரு யார் யாரு எப்படிப்பட்டவங்க நமக்கு ஏதாவது ஒண்ணுன்னா வருவாங்களா வரமாட்டாங்களா அப்படின்னு அந்த இடத்துல இருந்துதான் நான் யோசிச்சேன். யார் நமக்கு ஒண்ணுன்னா யார் வருவா அப்படின்றது அந்த இடத்துல மட்டும்தான் எனக்குலாம் புரிஞ்சிச்சு. சீரியஸா நமக்கு வந்து நம்ம முன்னாடி வந்து நிப்பாங்கிறவங்க கூட வந்திருக்க மாட்டாங்க. எல்லாத்துக்குமே ஒண்ணு தோணிருக்கும், நம்ம வேலைக்கு போனாலும் நம்ம நிம்மதியா வேலைக்கு போட மாட்டாங்க, வேலைக்கு அவங்க வீட்டுல இருக்கவங்க எல்லாரும் வேலைக்கு போறாங்க அப்படின்னு நினைப்பீங்க நினைப்பாங்க. நம்ம வீட்டுல படுத்து கிடந்தாலும் அவங்களுக்கு என்னப்பா ஜாலியா படுத்திருக்கா, போன் நோண்டிட்டு இருக்கா, யூடியூப் வச்சிருக்கா, ஏன்டா என்ன வேண்டா பண்ணா அப்ப நிம்மதியா இருக்க விடுவீங்க. வேலைக்கு போனாலும் அவங்க இவ்வளவு வேலைக்கு போய் சம்பாதிக்கிறாங்க, அப்படி அவங்க வீட்டுல ஒருத்தனே எங்க வீட்டுல நாலு பேர் சம்பாதிக்க நாற்பதாயிரத்தை வாங்கிக்குவாங்க. எங்க வீட்டுல நாலு பேர் போனா நாற்பதாயிரம், ஒருத்தவங்க பத்தாயிரம் வாங்குறோம்னா வச்சுக்கோங்க. ஆனா அவ்வளவு எல்லாம் கிடையாது சம்பளம். அவங்க வீட்டுல ஒருத்தனே அறுபதாயிரம் எழுபதாயிரம் வாங்குவாங்க. ஆனா அந்த எப்படி சொல்ல, கொஞ்சம் ஸ்டேட்டஸ்ல அதிகமா இருக்கவங்க தான் இவ்வளவுதான் யோசிப்பாங்க. நம்மளோட கொஞ்சம் கஷ்டப்படுறவங்க பாருங்களேன், அப்படி எல்லாம் யோசிக்கவே மாட்டாங்க. எங்களோட லைஃப்ல நிறைய நாங்க பாத்துட்டோம். சீரியஸா சொல்றேன், எங்களோட லைஃப்ல நாங்க நிறைய பாத்துட்டோம். அப்ப நம்ம யோசிப்போம், ஏன் யாரா நீங்க, எங்க இருந்துடா வரீங்க, எதுவா இருந்தாலும் சுத்தி சுத்தி அடிப்பீங்களாடா, எங்க போனாலும் மூளையா இருக்க மாதிரி எங்கிட்டு போனாலும் இங்க வந்து நம்மள வந்து தாக்கப்பட்டுக்கிட்டே தான் இருப்போம் போல. நம்ம அவங்க அவங்க கண்ணுல இருந்து நம்மளால எப்படி சொல்றது, இப்படி இப்படி கிராஸ் ஆனா கூட அங்கிட்டு வந்து நிப்பாங்க, இப்படி கிராஸ் ஆனா இங்கிட்டு வந்து நிப்பாங்க போல. அது மாதிரி நம்ம சொந்தக்காரங்க சரியான ஒரு எப்படி சொல்றது சூனியக்காரங்க. நான் கூட ஃபர்ஸ்ட் வீடியோ சொந்தக்காரங்க கிடையாது, நம்மளோட சூனியக்காரங்க. ஆனா இந்த யூடியூப் நான் சேனல் ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து அப்பப்பா நான் படாத கஷ்டம், பெரிய அடி எனக்கு ஆக்சிடென்ட் ஆனதான் இந்த யூடியூப் ஸ்டார்ட் பண்ணனாலதான் எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்டா ஏன்டா இப்படி உங்களுக்கு எல்லாம் வயித்தெரிச்சல் அப்படின்னு பெரிய பெரிய வீடா தான் நான் கட்டிட்டேன், என்ன பண்ண ஒரு சின்ன சேனல் ஸ்டார்ட் பண்ண, இதுல என்ன தப்பு இருக்கு? முருகா முடியலப்பா சாமி, அவங்க நமக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஸ்டார்டிங்ல யாருமே ஒரு யூடியூப் சேனல், ஆனா எங்க வீட்டுல எப்படின்னா அடிபட்டதுக்கு அப்புறம் யாருமே வேண்டாம் விட்டுரு அப்படின்னு தான் சொன்னாங்க. நான் இதுல ஒண்ணு எப்படி சொல்ல இறங்கிட்டேன். ஸோ நம்ம இது என்ன கஷ்ட நஷ்டமோ இதை பாத்துருவோம் அப்படின்ட்டு தான் நான் இதுல வந்து ஃபுல்லா வீடியோ போட்டுட்டு இருக்கேன். ஸோ கண்டிப்பா நீங்க எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ நீங்க பார்த்து எனக்கு நிறைய பேர் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆஹ் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். நிறைய அந்த ஃபோன் வாங்கிட்டு இந்த யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி நான் படாத கஷ்டம் பட்டுட்டேன். கண்டிப்பா நான் சொல்றேன், படாத கஷ்டம் பட்டுட்டேன். பெரிய திருஷ்டியா தான் எடுத்து போடணும். உனக்கு என்னப்பா நீ ஐபோன் வச்சிருக்க, உனக்கு என்னப்பா நீ யூடியூப் சேனல், ஏய் உனக்கு எங்கடா வேகுது, உங்களுக்கு எங்கடா கஷ்டம், எனக்கு தான்டா தெரியும். இஎம்ஐ முன்ன முன் பணமே கொடுக்காம நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். அப்ப என்னோடது எனக்கு நான் கெத்துக்காக சீன் போடுறதுக்காகலாம் வந்து கண்டிப்பா அந்த போன் வாங்கல. நம்ம நம்மளும் ஏதோ ஒரு நம்ம ட்ரை பண்ணோம் அப்படின்னா ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்காக நம்ம கஷ்டப்படுறதை விட நம்ம ஏதாவது ஒரு இறங்கி ஒரு ஏதாவது ஒண்ணு பண்ணோம் அப்படின்னா தான் நம்ம வந்து கொஞ்சமாவது குரோத் ஆக முடியும். நம்ம எப்படி இருக்கோம், நம்மளோட ஜென்ரேஷன் இப்படி இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நிறைய கேர்ள்ஸ் எல்லாருமே அதை விட்டுட்டு இப்போ எல்லாமே நிறைய பேர் மோஸ்ட்லி இந்த யூடியூப்ல வந்திருக்காங்க. எல்லாரும் ஏன் சீன் போடணும்லாம் கிடையவே கிடையாது. ஏதோ ஒரு சுச்சுவேஷன், ஏதோ ஒரு சூழ்நிலைக்காக தான் நம்ம வேலைக்கு போறோம். அதே மாதிரிதான் இதை சீரியஸா சொல்றேன், யூடியூப் நீங்க அசால்ட்டா சொல்லலாம், யூடியூப் வச்சிருக்க உனக்கு என்னப்பா அப்படி இப்படின்னு. யூடியூப் வந்து பாருங்க, யூடியூப்ல கஷ்டப்படுறவங்களோடது அப்பதான் புரியும். நீங்க அப்படி நம்ம ஒர்க் பண்ணும் போது நிறைய அங்க ஒரு ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் இருக்கும். அதே மாதிரி யூடியூப்ல கண்டிப்பா இருக்கு. அது பேட் கமெண்ட் எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சீரியஸா நீங்க பாத்துட்டு இருக்கோங்க, வயிறு ஏறிடுவாங்க, போன் வச்சிருக்க, சீன் போடுற, யூடியூப் வச்சிருக்க, நீ ஒரு நாள் சேனல் ஒண்ணு ஸ்டார்ட் பண்ணி ஒரு வீடியோஸ் ஒண்ணு போடு, பேட் கமெண்ட் வரும், அதை தாண்டி நீ வா, அப்பதான் உனக்கு அதோட வழி என்ன தெரியும். அப்ப நீ யோசிப்ப, சரி அப்ப நம்ம சொல்லிருக்க கூடாது தப்பு அப்படின்னு. இல்லைன்னா ஆஹ் அதாவது எப்படி சொல்றது, நல்லா இருக்க ஸ்டேஜ்ல இருக்கவங்க மட்டும்தான் நல்லா இருக்கணும் அப்படின்றது இந்த உலகத்துல கிடையாது. கஷ்டப்படுறவங்களும் முன்னேறி வரலாம். ஸோ நீங்க கொஞ்சம் வழி விட்டீங்க அப்படின்னாதான் முன்னேறி, அதாவது சூழ்ச்சி பண்றவங்க சொல்றேன், வழி விட்டீங்க அப்படின்னாதான் அவங்களும் முன்னேறி வரணும். உங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நோட்டிபிகேஷன் அப்பதான் கரெக்டா வரும். நோட்டிபிகேஷன் சப்ஸ்கிரைப் பண்ணி லாங் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு பெல் ஐக்கனை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நோட்டிஃபிகேஷன் வரும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு இருக்கீங்க, பட் ஆனால் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக வருதா இல்லையான்னு தெரியல. ஸோ அதனால தான் அதை சொல்கிறேன். பாய்.